إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது மார்க்க வகுப்பிலே ஐவேளை தொழுகைக்கு பிறகு ஓதுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவற்றை நமக்கு கற்றுத்தந்தார்கள் என்பதை நாம் இன்றைய வகுப்பினூடாக அறிந்து கொள்வோம். தொழுகை என்பது மிக உன்னதமான ஒரு இபாதத்தாக, வணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒருவர் தொழுகையை நிறைவு செய்தவுடன் என்ன கூற வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே நாம் சுன்னாவின் வழியில் பயணிக்க வேண்டுமே தவிர நாம் சுன்னாவுக்கு மாற்றமான பித்அத்துகளை செய்பவர்களாக நாம் இருக்கக்கூடாது. தெளிவாக நமக்கு ஆதாரங்கள் ஹதீஸ்கள் கிடைத்த பிறகும் இல்லை நாம் பித்அத்துகளைத்தான் செய்வோம் என்றால் உண்மையில் அவர்கள் அல்லாஹுடைய தூதரை நேசிப்பவர்கள் அல்ல. அல்லாஹுடைய தூதரை உண்மையில் நேசிப்பவர்கள் அல்லாஹுடைய தூதருடைய சுன்னாவை பின்பற்றுபவர்களாக இருப்பார்கள். எனவே அந்த அடிப்படையிலே என் அருமை சகோதரர்களே, தொழுகையிலே சலாம் கொடுத்தவுடன் என்ன கூற வேண்டும் என்ற இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி முஸ்லிம்ல ஆயிரத்தி முப்பத்தி ஏழாவது நிலை இடம்பெறுகிறது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மூன்று முறை கூறுவது. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். எனவே ஒருவர் தொழுகையை முடித்தவுடன் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுவது, அல்லாஹ்விடம் நான் மன்னிப்பு தேடுகிறேன் என்று இவ்வாறு மூன்று முறை கூற வேண்டும். எனவே தொழுகையில் ஏற்பட்ட குறைகள், நாம் அறியாமல் பல தவறுகள் குறைகள் நிகழ்ந்திருக்கும். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுவது, நாம் நமக்குள் பெருமை கொள்ளாமல் ஆணவம் கொள்ளாமல் உஜுபென்ற அந்த ஒரு நிலை ஏற்படாமல் நாம் என்ன செய்வது? இவ்வாறு கூறுவதென்பதே நாம் நமக்குள் என்ன செய்கிறோம்? படைத்த ரப்புக்கு முன்னால் நாம் பணிவை வெளிப்படுத்துகிறோம். எப்போது நாம் அல்லாவின் அல்லா அல்லாவிடத்தில் அவனது மன்னிப்பின் பால் தேவையுடையவர்களாக இருக்கிறோம் என்பதுதான் நமக்கு இங்கு உணர்த்தப்படுகிறது. எனவே அந்த அடிப்படையில் என் அருமை சகோதரர்களே, இவ்வாறு அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று மூன்று முறை கூறிவிட்டு அதன் பிறகு அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வமின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்று சொல்வது. யா அல்லாஹ், நீ ஈடேற்றம் அளிப்பவன். அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வமின்கஸ்ஸலாம், உன்னிடத்திலிருந்து தான் அந்த ஈடேற்றம் என்பது. அதே போன்று தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியம் மாண்பும் உடையவனே, நீயே அருட்பேருடையவன் என்ற இந்த வார்த்தைகளை கொண்டு இறைவனை நாம் என்ன செய்வது? அவனை போற்றி துதிக்கக்கூடிய இந்த வார்த்தைகள். இப்போ இவ்வாறு ஒருவர் என்ன செய்வது? கூறுவது.
அதை தொடர்ந்து அடுத்ததாக நறுமை சகோதரர்களே என்ன கூற வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த துஆ எங்கு பதிவாக இருக்கிறது என்றால் புகாரில் எட்நூத்தி நாற்பத்தி நான்காவது எண்ணிலே பதிவாக இருக்கிறது. முகீரா இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அதைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத் என்று கூற வேண்டும். எனவே என் அருமையான சகோதரர்களே, நாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த துஆவை, இந்த திக்ரை நாம் ஓதிக்கொள்ளுதல். வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை. ஆட்சி புகழ் அவனுக்குரியது. அவன் யாவற்றின் மீதும் பேராற்றல் மிக்கவன். யா அல்லாஹ், நீ வழங்கியதை நீ கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, அதே போன்று நீ தடுத்ததை யாராலும் கொடுக்கவும் முடியாது என்ற இந்த வார்த்தைகள் பாருங்க. ஒரு நாளைக்கு நாம் ஐவேளை என்ன செய்கிறோம், பர்லான தொழுகைக்கு பிறகு இதை சொல்கிறோம் என்றால் ஒரு மூமினுடைய உள்ளத்தில் எவ்வாறான ஒரு ஈமான், ஒரு நம்பிக்கை விதைக்கப்படுகிறது என்பதை நாம் இதன் மூலாக விளங்கிக் கொள்கிறோம். அதே போன்று எந்த அந்த செல்வந்தனின் செல்வம் அவருக்கு உன்னிடம் பயனளிக்காது. அல்லாஹ்வுடைய தண்டனையை விட்டு என்ன செய்ய முடியாது, செல்வத்தை வைத்தெல்லாம் ஒருவர் தப்ப முடியாது. செல்வத்தை நல்வழியில் செலவு செய்திருந்தால் அதற்குரிய அந்த பெறுபேறுகளை, கூலியை அல்லாஹ்விடத்திலே அவர் கண்டுகொள்வார். எனவே நறுமை சகோதரர் ஒருவர் சொல்வாராக இருந்தால், நான் எனது செல்வத்தை வைத்து, நான் எனது பிள்ளைகளை வைத்து நான் என்ன செய்வேன், என்னை அல்லாஹ்வுடைய தண்டனையை விட்டு காத்துக்கொள்வேன் என்று சொல்வார் என்றால் அது ஒருபோதும் நடக்காது. எனவே நறுமை சகோதரர்களே, அந்த அடிப்படையில் இது நாம் ஓத வேண்டிய இரண்டாவது துவாவாக இருக்கிறது. நம்ம தொடரை பொறுத்தவரை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகையில சலாம் கொடுத்தவுடன் அஸ்தக்ஃபிருல்லா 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 அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் இதை சொல்வது. இதுக்கு பிறகு உள்ளவைகளை பொறுத்தவரையில அதை நாம் முந்தி பிந்தி சொல்வதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நபி அவங்க இப்படித்தான் இந்த தர்த்தீப்பில் தான் சொல்ல வேண்டும் என்று அவ்வாறு கற்றுத்தரவில்லை. நான் தொழுகையில சலாம் கொடுத்துடன் நாம் அதை சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு உள்ளவைகளை பொறுத்தவரையில அதை என்ன செய்யலாம், ஒருவர் விரும்பிய அமைப்பிலே அதை சொல்லிக் கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பிரார்த்தனைகளில் மற்றும் ஒரு பிரார்த்தனை நீங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த செய்தி எங்கு பதிவாக இருக்கிறதுனா முஸ்லீமில் ஆயிரத்தி நாற்பத்தி ஓராவது நிலை பதிவாகிறது. இது அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் வலா நஅபுது இல்லா இய்யாஹு லஹுன் நிஅமத்து வ லஹுல் ஃபத்லு வ லஹுஸ் ஸனாஉல் ஹஸன் லா இலாஹ இல்லல்லாஹு முஹ்லிஸீன லஹுத்தீன வலவ் கரிஹல் காஃபிரூன். பாருங்க அப்ப எனவே அதாவது ஏகத்துவத்தை ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுவதும் ஷிர்கிலிருந்து ஒருவர் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வதும் எவ்வளவு முக்கியமான ஒன்று என்பதை என்ன செய்யப்படுது, நமக்கு திரும்ப திரும்ப இந்த துவாக்கள் திக்கர்கள் ஊடாக நமக்கு சொல்லித்தரப்பட்டு கொண்டே இருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, இப்போ இவற்றையெல்லாம் ஓதிவிட்டு ஒருவர் போய் என்ன செய்கிறாரு, தர்காக்கு முன்னால் இருந்து அவுலியாவிடம் பிரார்த்திப்பாராக இருந்தால் அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்ய வேண்டிய வணக்கத்தை அவுலியாவிடம் போய் அவுலியாவுக்கு செலுத்துவாராக இருந்தால் இதெல்லாம் எந்த ஒரு அர்த்தமும் இல்லாமல் போய்விடுகிறது. அப்ப என்ன வார்த்தைகள் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது? வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, இல்லையா? அதுதான் சொல்லித்தரப்படுகிறது. ஆ அவனுக்கு எந்த ஒரு இணையும் இல்லை, ஆட்சி புகழ் அவனுக்குரியது, யாவற்றின் மீதும் பேர் ஆற்றல் மிக்கவன். அதே போன்று பாருங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இப்போ நாங்கள் அல்லாஹ்வுடைய உதவியின்றி பாவங்களிலிருந்து விலகிச் செல்வதோ அதே போன்று நல்லறங்கள் புரியவோ நமக்கு என்ன கிடையாது, சக்தி இல்லை, அல்லாஹ்வை கொண்டே அன்று இல்லை. அப்போ இங்கே என்ன நமக்கு இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதன் மூலம் ஒரு தொழுகையாளிக்கு என்ன கற்றுக் கொடுக்கப்படுகிறது? அவருக்குள் என்ன செய்யக்கூடாது, ஒரு ஒரு தற்பெருமை வந்துவிடக்கூடாது. நான் ஒரு தொழுகையாளியாக இருக்கிறேன், நான் பேணுதலான ஒரு தொழுகையாளியாக இருக்கிறேன், நான் என்னை சுற்றி எவ்வளவு பேர் தொழாதவர்களாக இருக்கிறார்கள் என்று இப்படி என்ன செய்ய ஒரு ஒரு தற்பெருமை தனக்குள் வந்துவிடக்கூடாது. இங்கே என்ன சொல்லித்தரப்படுகிறது இந்த திக்ர்கள் ஊடாக? நாம் நான் எந்த ஒரு நன்மையை செய்வதாக இருந்தாலும், எந்த தீமையிலிருந்து நான் விலகிக் கொள்வதாக இருந்தாலும் அல்லாஹுவை கொண்டு அன்றில்லை, அல்லாஹுடைய தௌஃபீகின் மூலம்தான் என்ற இந்த வார்த்தைகள் ஒருவருக்குள் என்ன செய்யும், பெருமை வராமல் தடுக்கும் என்பதை நாம் அப்ப இந்த வார்த்தைகளுடைய பொருளை நாம் விளங்கி ஓத வேண்டும். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அடுத்து என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் வலா நஅபுது இல்லா இய்யாஹு லஹுன் நிஅமத்து வலஹுல் ஃபதுலு வலஹு ஸனாஉல் ஹஸன். நாங்கள் வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனை தவிர வேறு யாரையும் நாம் என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம், இல்லையா? சுபஹானல்லாஹ். அப்ப இந்த வாக்குறுதியை ஒருத்தர் கொடுத்துட்டு என்ன செய்யறாரு, மஸ்ஜிதுக்கு வெளியே வந்து அங்கு அடக்கப்பட்டிருக்கக்கூடிய தர்காவில் வந்து அந்த அவுலியாவிடம் பிரார்த்திப்பார் என்றால் இது இதனுடைய அர்த்தம் என்ன? அர்த்தம் எந்த ஒரு பயணமற்றதாக இது போய்விடுகிறது. அல்லாஹ்வை தவிர நாங்கள் வேறு யாரையும் வணங்க மாட்டோம். லஹுன் நிஅமத்து வலஹுல் ஃபதுலு, அவனுக்கு அவனது தான் அருள், அவனிடம் தான் கிருபை, அதே போன்று அழகிய புகழும் அவனுக்குரியது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹ்லிஸீன லஹுத்தீன வலவ் கரிஹல் காஃபிரூன். இப்போ நாங்கள் அத்தீனை அவனுக்கே உரியதாக ஆக்கி அவனை நாம் வணங்குகிறோம். வணக்கத்துக்கு அவனை தவிர வேறு யாரும் இல்லை. காபிர்கள் நிராகரிப்பாளர்கள் வெறுத்த போதும் சரி. எனவே காபிர்கள் நிராகரிப்பாளர்கள் எதை விரும்ப மாட்டாங்க? படைத்த ரப்பை வணங்குவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அவர்கள் வெறுத்த போதும் நாம் என்ன செய்வோம்? தௌஹீதை நிலைநாட்டுவோம், அந்த படைத்த ரப்பை நாம் தொழுவோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு முக்கியமான ஒரு துஆவாக இருக்கிறது. இப்போ நாங்கள் தொழுகையில் கடமையான தொழுகைகளில் ஐவேளை தொழுகையில் நாம் சலாம் கொடுத்த பிறகு ஓத வேண்டிய துஆக்களில் இந்த துஆவை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அப்போ எனவே அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, இதில் பார்க்கக்கூடிய மற்றும் ஒரு பிரார்த்தனை தான். இந்த செய்தியை நீங்கள் முஸ்லீம்ல ஆயிரத்தி இருநூத்தி எண்பதாவது எண்ணில் பார்க்கலாம். பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இப்போ இந்த செய்தியை பொறுத்தவரையில இந்த துஆ வந்து தூங்குவதற்கு முன்னால் ஓதக்கூடிய அந்த ரிவாயத் என்பதுதான் பிரபலமான ரிவாயத்தாக இருக்கிறது. ரப்பி கினி அதாபக யௌம தப்அசு இபாதக். ஆனால் ஒரு ரிவாயத் முஸ்லீமில் இடம்பெறுகிறது. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியில் ரசூலுல்லாஹ் தொழுகையில சலாம் கொடுத்த பிறகு இவ்வாறு ஓதுவார்கள் என்று அவங்க குறிப்பிடுகிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் இது வந்து இந்த துவாவை பொறுத்தவரையில் யா அல்லாஹ் இறைவா, உனது அடியார்களை உயிர் கொடுத்து நீ எழுப்பக்கூடிய நாளில் உனது தண்டனையிலிருந்து என்னை காப்பாயாக. நிறைவா, நீ உனது அடியார்களை எழுப்பும் நாளில் உனது தண்டனையிலிருந்து என்னை காப்பாயாக என்ற துவா. ரப்பி கினி அதாபக யௌம தப்அசு இபாதக் என்ற இந்த செய்தி. இது பெரும்பாலும் நீங்கள் எடுத்தீங்கன்னா தொழுகையில சலாம் கொடுத்த பிறகு ஓதக்கூடிய துவாக்களை அந்த பிரபலமான செய்திகள் அப்படி இது வந்து இடம்பெறுவது குறைவாக இருக்கிறது. ஆனால் இப்படி ஒரு செய்தியை நாங்கள் முஸ்லீம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். அடுத்ததாக என்ன அருமையான சகோதரர்களே, அதாவது நாம் சொல்ல வேண்டிய இந்த திக்ருகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பல முறைகளை ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுபஹான் அல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லா முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று தடவை, இவ்வாறு சொல்லிவிட்டு நாம் நூறை பூர்த்தி செய்வதற்கு லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்வது. இது நாங்கள் சொல்லும்போது என்ன செய்யணும்? அவசரப்படாமல் சொல்ல வேண்டும். அந்த திக்ருகளை முழுமையாக சொல்ல வேண்டும். முழுமையாக அந்த வார்த்தைகள் வெளியாக. சிலவங்க வந்து சுபு சுபு சுபன்னு மாதிரி சொல்றாங்க. அப்படி அல்ல, அப்படி சொன்னால் எந்த நன்மையும் கிடைக்காது. சுபஹானல்லாஹ் என்பது பூர்த்தியாக வெளியாகும். சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ். அதே போன்று தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். இப்படியாக என்ன செய்வது? இவ்வாறு சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூன்று. அதை நாம் என்ன செய்வது? நூறை பூர்த்தி செய்வதற்காக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு என்ற அந்த திக்ரை நாம் ஒரு முறை முழுமையாக அதை சொல்லிக் கொள்ளுதல். இப்போ இதை பொறுத்தவரையில இதனுடைய சிறப்பை நாங்கள் ஹதீஸ்களில் பார்க்கும்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, சிறு பாவங்கள் என்ன செய்யப்படும்? அந்த சிறு பாவங்களை பொறுத்தவரையில அது வந்து கடல் நுரையை போன்ற அந்த சிறு பாவங்கள் இருந்தாலும் அவைகள் என்ன செய்யப்படும்? மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எவ்வளவு பெரிய சிறப்புன்னு பாருங்க. கடல் நுரையை போன்று சிறு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுகின்ற ஒரு சிறந்த திக்கராக இது இருக்கிறது. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. இது முஸ்லீம்ல ஆயிரத்தி நாற்பத்தி எட்டாவது எண்ணில் இந்த செய்தி இடம்பெறுகிறது. எனவே இது வந்து இதுல ஒரு ஒரு முறை. அப்ப இது பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூன்று, நூறை நிறைவு செய்வதற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு என்பதை கூறுவது, முழுமையாக கூறுவது. இதுல இரண்டாவது ஒரு முறையை நீங்க பாருங்க. இதுவும் ஹதீஸ்ல வந்த ஒரு முறை. இந்த செய்தியில பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு. அப்ப இதை இவ்வாறு சொல்வதை பொறுத்தவரையில இவ்வாறு வந்து ஒரு ஒரு பரதான தொழுகைக்கு பிறகு இந்த ஹதீஸ்ல அந்த வாசகம் வருது, கடமையான அந்த ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இதை ஓதி வருவோர் நஷ்டமடைய மாட்டார். என்ன செய்ய மாட்டார்? நஷ்டமடைய மாட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய சில துதி சொற்கள் உள்ளன, அவற்றை வந்து ஃபர்தான தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடியவர் நஷ்டமடைய மாட்டார். இப்ப பாருங்க, நஷ்டமடைய மாட்டார் சொல்றாங்க சொல்றாங்க. இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, சலாம் கொடுத்த உடனே இதுக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிடத்தை ஒதுக்குறத வந்து என்ன செய்யறாங்க, நஷ்டமா கருதுறாங்க. இதை வந்து என்ன செய்யறாங்க, இதை வந்து இதற்கு ஒரு ரெண்டு மூணு நிமிடங்களை ஒதுக்கி இதை ஓதிட்டு போறதுக்கு என்ன செய்யறாங்க, அந்த நேரம் அவங்க நஷ்டமாக கருதுகிறார்கள். நிறைய பேர் என்ன செய்யறாங்க, சலாம் கொடுத்துன்னு வேகமாக எழுந்து சென்று விடுகிறார்கள். எவ்வளவு பெரிய சிறப்பு, இப்போ நஷ்டமடைய மாட்டாங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த இதுல பார்த்தீங்கன்னா நூறு முப்பத்தி சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு, இதிலே நூறு நிறைவு அடை அடைந்து விடுகிறது. இது முஸ்லீம் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வரக்கூடிய செய்தி. அப்போ இதில் நாங்கள் இது பார்க்கக்கூடிய ரெண்டாவது முறையாக நீங்கள் இதை பார்க்கலாம். அடுத்து இதில் பாருங்க, மூன்றாவது ஒரு முறையும் ரசூலுல்லாஹ் இதில் சொல்லித்தரான். மூன்றாவது ஒரு முறை இது பாருங்க, சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூன்று. அப்போ தொண்ணூற்றி ஒன்பது தான் இதனோட எண்ணிக்கை என்ன, மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ இதை இதை நாங்கள் பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் இதனுடைய சிறப்பை எப்படி சொல்றாங்கன்னு சொன்னால், இதை வந்து நீங்க ஓதி வருவது ஓதி வந்தால் உங்களை முந்தி விட்டவர்களை நீங்கள் பிடித்து விடுவீர்கள். உங்களை உங்களை வந்து முந்தி விட்டவர்களை இபாதத்தில் அமல்ல முந்தி விட்டவர்களை நீங்கள் நீங்கள் பிடித்து விடுவீர்கள். உங்களுக்கு உங்களுக்கு பிந்தி வருபவர்கள் உங்களை பிடிக்க இயலாது. நீங்கள் எந்த மக்களுடன் வாழ்கின்றீர்களோ அவர்களும் அந்த காரியத்தை செய்தாலே தவிர மற்றவங்களும் செய்வாங்கன்னா அவங்க சிறப்பு அடைந்து கொள்வாங்க. அவர்களில் நீங்கள் மிகச்சிறந்தவர் ஆவீர்கள். அப்படி நீங்கள் என்ன இதை சொல்வது வந்து நீங்கள் மிகச்சிறந்த எவ்வளோ பெரிய சிறப்பு. இப்போ ஷைத்தான் இதுக்கு இடமளிப்பானா? இடமளிக்க மாட்டான். ஆ எப்படியாவது எழுப்பி இவரை அனுப்ப வேணும் மட்டும்தான் முயற்சிப்பான். இப்போ நிறைய பேரை பார்த்தீங்கன்னா தொழுகிறாங்க, தொழுகைக்கு பிறகு உள்ள திக்கர்கள் அவங்க ஓதிய காலம் அவங்களுக்கு ஞாபகம் இருக்காதுன்ற அளவுக்கு சிலருடைய நிலை இருக்கிறது. எனவே இந்த அடிப்படையில் நறுமை சகோதரர்களே, இதனுடைய இந்த செய்தி புகாரில் எட்நூற்றி நாற்பத்தி மூன்றாவது நிலை வருகிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறான். எனவே இது வந்து நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மூன்றாவது ஒரு முறை. இப்போ இதனுடைய சிறப்பும் எவ்வளோ பெரிய மகத்தான சிறப்பு இதில் சொல்லப்பட்டிருக்கிறன்னு பாருங்க. அடுத்து நாலாவது ஒரு முறை இதில் இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தருகிறார்கள். அது பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ் பத்து, அல்ஹம்துலில்லாஹ் பத்து, அல்லாஹ் அக்பர் பத்து. இவ்வாறும் சொல்வதற்கு சில நேரங்களில் அவசரமாக ஒரு வேலைக்கு போக வேண்டியிருக்கும். ஒருவர் வந்து இந்த திக்ர்களை ஓதாமல் போகிறதுல இப்படி இப்படி ஓதுறதுக்கும் என்ன இருக்குது, வழிகாட்டல் இருக்குது. ரசூலுல்லாஹ் கற்று தந்திருக்கிறான். ஆ அப்போ இது இதில் இதற்கு கூட ரசூலுல்லாஹ் எப்படி சொல்கிறாங்க என்று சொன்னால், இதை நீங்கள் செயல்படுத்தி வந்தால் இந்த சமுதாயத்தில் உங்களை பின்னால் வருபவர்கள் நீங்கள் என்ன செய்வீங்க, எட்டி விடுவீர்கள். புரியுதா சொல்றது? எப்படி சொல்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கள், நீங்கள் செயல்படுத்தி வந்தால் இந்த சமுதாயத்தில் உங்களை பின்னால் வருபவர்கள் நீங்கள் என்ன செய்வீங்க, எட்டி விடுவீர்கள். இதை போன்று செய்தாலே தவிர வேறு எவரும் நீங்கள் செய்ததற்கு நிகராக செய்திட முடியாது அது என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அது யாதென்று சொன்னால் தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லாஹ் பத்து, அல்ஹம்துலில்லாஹ் பத்து, அல்லாஹ் அக்பர் பத்து என்று இந்த அமலின் மூலம் இந்த அமலை செய்தவன் தான் சிறப்பு அடையலாம். அப்படி இல்லாமல் அடைய முடியாது என்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்குது. இது புகாரில் ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பதாயிரம் வரக்கூடிய செய்தி அபூ ஹுரைரா அறிவிக்கிறான். எனவே அருமையான சகோதரர்களே, இவ்வாறு பத்து முறை சொல்லக்கூடிய இந்த வழிகாட்டலும் இருக்கிறது. அதே போன்று இதில் ஐ ஐந்தாவது ஒரு முறை இருக்கிறது. இதில் ஐந்தாவது ஒரு முறை இதில் இருக்குது. ஐந்தாவது முறை எப்படி வருது ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா, சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று இருபத்தைந்து முறை சொல்வது. இவ்வாறு இருபத்தைந்து முறை சொல்வதன் மூலம் என்ன செய்யும், அது நூறாக பூர்த்தி அடையும். சுபஹானல்லாஹ் இருபத்தைந்து, அல்ஹம்துலில்லாஹ் இருபத்தைந்து, அதே மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் இருபத்தைந்து, அல்லாஹ் அக்பர் இருபத்தி ஐந்து, இவ்வாறு சொல்வது. எனவே இந்த ஹதீஸ் நசாயில ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாவது நீங்கள் பார்க்கலாம். ஜெயித் பின் சாபித் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. எனவே இவ்வாறு ஐந்து முறைகள் நமக்கு சொல்லித்தரப்படுது. நாங்கள் என்ன செய்யலாம், ஐந்து எல்லா முறைகளையும் நாங்கள் ஒரே தொழுகையில சலாம் கொடுத்த பிறகு அப்படி சொல்றதல்ல. நாம் மாறி மாறி சொல்வது. ஒரு முறை இவ்வ அந்த ஐந்து முறையில் ஒரு முறையை சொல்றது, இன்னொரு தடவை இப்படி இவ்வாறு செய்து கொள்வது. எனவே அந்த ரசூலுல்லாஹ் கற்று அந்த சுன்னாக்களை நாம் செயல்படுத்தியவர்களாக ஆகுவோம் என்பது. இதில் வந்து மிகவும் ஒரு முதன்மைப்படுத்தப்படக்கூடிய ஒரு முறையாக அறிஞர்கள் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அந்த சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூன்று, இந்த நூறை கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்பதை கொண்டு நூறாக பூர்த்தி செய்யக்கூடிய முறை என்பது என்ன செய்வோம், அதை அதை அதிகம் முற்படுத்த முற்படுத்துவதை நாங்கள் பார்க்குறோம். எனவே இதில் வந்து இவ்வாறாக இது வந்து நாங்கள் தனித்தனியாக ஒவ்வொருவரும் இந்த திக்கர்களை சொல்வதை தவிர இமாம் சொல்லும் வரைக்கும் இருந்து அதுக்கு பிறகுதான் மௌமுகள் பின்னால் உள்ளவங்க சொல்றது என்பது அப்படி அல்ல. சொல்லுதாங்க, இதை எப்படி கற்றுத்தந்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுவாங்க, சஹாபாக்கள் ஓதினாங்க என்ற ஒரு முறையை தான் நாங்கள் என்ன செய்கிறோம், அதில் பார்க்குறோம். கூட்டாக அல்ல, தனித்தனியாக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, அடுத்து நீங்கள் இதில் ஒரு துவா பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஜுபுனி வ அஊது பிக்க அன் உரத்த இலா அர்தலில் உமுரி வ அஊது பிக்க மின் ஃபித்னத் துன்யா வ அஊது பிக்க மின் அதாபில் கபர். இதை பொறுத்தவரையில் இது வந்து தொழுகையில் சலாம் கொடுக்க முன்னால் ஓதுவது என்ற ஒரு கருத்தும் இதில் இருக்குது. ஏன்னா அந்த ஹதீஸுடைய வாசகத்தை பொறுத்தவரையில் தொழுகையின் இறுதியில் என்ற அமைப்பில் வருகின்ற காரணத்தால் சலாம் கொடுக்க முந்தி இதை ஓதுவது என்ற கருத்தும் இதில் இருக்கிறது. பிறகும் என்ன செய்யலாம், ஓதலாம் என்ற ஒரு கருத்தும் இதில் இருக்குது. இப்போ இதை இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லாஹும் இன்னி அஊது பிக்க மினல் ஜுபுனி வ அஊது பிக்க அன் உரத்த இலா அர்தலில் உமுரி வ அஊது பிக்க மின் ஃபித்னத் துன்யா வ அஊது பிக்க மின் அதாபில் கபர். இறைவா, நான் கோழைத்தனத்திலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அதே மாதிரி தள்ளாத வயது வரை வாழ்வதை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். உலகின் உலகின் சோதனைகள் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நான் கபரின் வேதனையில் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். சாதிபுன் அபி வக்காஸ் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டாவது இந்த செய்தி பதிவாகிறது. அப்படின்னு இது இது மிக சிறந்தது. சலாம் கொடுக்க முன்னால் ஓதிக்கொள்ளும். ஏன்னா தொழுகையில் நாங்கள் தொழுகைக்குள் ஓதக்கூடியது என்பது மிகவும் சிறப்புக்குரியது இல்லையா? தொழுகைக்குள் நாம் ஓதுவது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. ரசூலுல்லாஹ் எங்கெல்லாம் தொழுகையில் துவாக்கள் ஓதுவதற்கு கற்றுத்தந்தாங்களோ அந்த இடங்களெல்லாம் மிகவும் சிறப்புக்குரியவைகள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே போன்ற அருமை சகோதரர்களே, இதில் மற்றும் ஒரு துவா நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்தி. இது வந்து ஒரு சிறந்த துவாவாக இருக்கிறது. இதையும் ரசூலுல்லாஹ் வந்து தொழுகையில இறுதியில் ஓதுவதற்கு அந்த வாசக அமைப்பு வருகிறது. எனவே சலாம் கொடுக்க முன்னால் இதை ஓதுவது என்ற கருத்தை அறிஞர்கள் முன்வைக்கிறார்கள். அதே மாதிரி சலாம் கொடுத்த பிறகு ஒருவர் என்ன செய்யலாம், விரும்பினால் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் சலாம் கொடுக்க முன்னால் ஓதுவது தான் சிறந்தது. ஏன்னா தொழுகைக்குள் ஓதுவது என்பது சிறப்புக்குரியது. அது அது வந்து அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதில் மிகவும் முதன்மை பெறும் தொழுகைக்குள் ஓதக்கூடிய துவாக்கள். அல்லாஹும்ம ஐனி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹ் உன்னிடம் உன் உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்கும் எனக்கு அருள் புரிவாயாக என்ற இந்த செய்தி. அப்போ இது வந்து நசாயில ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாயிரம் வரக்கூடிய செய்தி, செய்தி முசாபித்தில் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி இடம்பெறுகிறது. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த ஒரு சிறந்த ஒரு துவா. அதே போன்று அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஆயத்துல் குர்சி. இப்போ ஆயத்துல் குர்சியை பொறுத்தவரையில் ஆயத்துல் குர்சி அல் குர்ஆனுடைய மகத்தான வசனம், சிறப்பான அந்த ஆயத்துல் குர்சியை வந்து ஒருவர் ஓதுவதன் மூலம் கிடைக்கும் சிறப்பு என்ன என்று பார்த்தீங்கன்னா, அவர் சொல் சொர்க்கம் செல்வதற்கு மரணத்தை தவிர வேறு எதுவும் தடையாக இருப்பதில்லை. எனவே அந்த அளவு ஒரு சிறப்பு கூடிய ஒரு செய்தியாக வருது. நசாயில் தொள்ளாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் வரக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்தி மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அடுத்ததாக என்ன அருமை சகோதரர்களே, குல் சூறாக்கள். குல் சூறாக்கள் என்ன செய்கிறது? ஒவ்வொரு முறை ஓதிக்கொள்ளக்கூடிய இந்த ஹதீஸையும் நாங்கள் அபூதாவுதில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்றாம் பார்க்கக்கூடிய ஒரு ஹதீஸ், உக்பத்தி இப்னு ஆமிர் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இடம்பெறுகிறது. இவ்வாறாக அதாவது நாம் தொழுகையில் கடமையான தொழுகையில் சலாம் கொடுத்த பிறகு இவ்வாறு தனித்தனியாக ஒவ்வொரு ஓதிக்கொள்ள வேண்டுமே தவிர கூட்டாக துவா செய்யக்கூடிய ஒரு முறை ரசூலுல்லாஹ் சொல்லித்தரல. அந்த பிதத்திலும் நாங்கள் ஒவ்வொருவரும் விலகிக் கொள்ள வேண்டும். அப்படியான ஒரு வழிகாட்டல் ரசூலுல்லாஹ் காட்டித்தரல. பார்த்தீங்கன்னா பள்ளிகளெல்லாம் அழகாக போட்டு போர்டை போட்டு தான் வச்சுக்கிறாங்க இந்த துவாக்கள் திக்ருகள். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதை நடைமுறைப்படுத்துறதை விட இமாம் துவா ஓதும் வரைக்கும் தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்போ அது ஒரு பிதா. அந்த பிதத்தின் காரணத்தால் இந்த சுண்ணாக்கள் என்ன செய்யப்படுது, மக்களிடமிருந்து மறைந்திருக்கக்கூடிய ஒரு கவலையான நிலையை பார்க்குறோம். எனவே இந்த சுண்ணாக்களை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்தணும் தவிர பிதத்துகள் அல்ல. பிதாக்களை நாங்கள் முழுமையாக விலகிக் கொள்ள வேண்டும். ஏன்னா ரசூலுல்லாஹுடைய வாழ்நாளில் அவங்க ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகையை தொழுகிறாங்கன்னா எவ்வளோ சஹாபாக்கள் அதை பார்க்குறாங்க. நபி அவங்களோட தொழுதாங்க. அப்படி தொழுதவங்க அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வாறு என்ன செய்வாங்க, கூட்டா துவா ஓதுவாங்க, ஆமீன்னு சொல்ல எந்த ஒரு அப்படியான எந்த செய்தியும் பார்க்க முடியாது. எனவே நாங்கள் சுண்ணாவை தான் செயல்படுத்த வேண்டும். இப்போ கடமையான தொழுகைகளுக்கு பிறகு நாம் என்ன செய்வது, இவற்றை ஓதிக்கொள்வது. இதனுடைய மகத்தான சிறப்புகளை நாங்கள் என்ன செய்தோம், இன்றைய இந்த வகுப்பினூடாக நாம் அறிந்து கொண்டோம். எனவே நாம் நமது வாழ்வில் என்ன செய்கிறது, இவைகளை நாங்கள் செயல்படுத்துவது செயல்படுத்துவதன் மூலம் அந்த சிறப்புகளை நாம் அடைந்து கொள்வது. அதே போன்று பார்த்தீங்கன்னா வித்திரு தொழுகைக்கு பிறகு வித்திரு தொழுகைக்கு பிறகு நாம் வித்திரு தொழுகையில் சலாம் கொடுத்தவுடன் சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ் என்பதை ஓதுவது. இப்படி அவங்க அவ்வாறு ஓதுவாங்க. அந்த மூன்றாவது மூன்று முறை ஓதுவாங்க. மூன்றாவது முறை கொஞ்சம் அதை நீட்டி ஓதுவாங்க. சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ் என்று கொஞ்சம் சத்தமாக நீட்டி ஓதுவார்கள். இப்போ நாம் இது மட் மாத்திரம்தான் வித்திரு தொழுகைக்கு பிறகு ஓதுவதற்கு நமக்கு கற்றுத்தரப்படுது. அதை தவிர வேறு திக்ருகள் எதுவும் கற்றுத்தரப்படலை. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக நாம் நபி வழியை அறிந்து நபி வழியை செயல்படுத்தக்கூடியவர்களாக, நபி வழியை செயல்படுத்தி இறை அருளை பெறக்கூடிய அடியார்களாக மாறுவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.